இது வந்து மற்ற மாநிலங்களில் நடக்குதுன்னா ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. சமூக நீதி பேசுகிற மாநிலத்தில் எப்படி நடக்குது? பெரியார் மண்ணுன்னு பீத்திக்கிறீங்கல்ல, எப்படி நடக்குது இது? இங்கே மதவெறி கால் பதிக்க முடியாது, எந்த கொம்பனாலும் இங்கே மதவெறியை உருவாக்கணும் பேசுனீங்கல்ல, வெக்கமா இல்லை? வித்தியாசம் இருக்குது. அதாவது வந்து இன்றைக்கு தலித் மக்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அட்டூழியங்களுக்கு அரச எந்திரத்தின் மறைமுக ஆதரவு இருக்கிறது. அதனால தான் ஆதிக்க சாதி மனப்பான்மை கொண்ட தலித் விரோத எண்ணம் கொண்டவர்கள் வந்து உயர் பதவிகளில் உட்கார்ந்துருக்காங்க. ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் ஆதிக்க சாதி வெறியர்களாக இருக்கிறாங்க. தலித் மக்களை கோயில்களுக்குள் அழைத்து போவதுதான் சமூக நீதி.
அழைச்சிட்டு போறேன்னு சொல்றாங்க.
ஆதிக்க சாதிகள் அப்ஜெக்ட் பண்ணுறாங்கன்ட்டு கோயிலை இழுத்து மூடி யாருக்கும் கோயில் இல்லை என்று விட்டால் இதுதான் சமூக நீதினு பேசுகிற வெக்கமே கூச்சமே இல்லாமல் டிவி ஸ்டுடியோவில் உட்காந்து பேசுகிறாங்க திமுக செய்தி தொடர்பாளர்கள். இந்த கேவலத்தை எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதில் சமூக நீதின்ற பட்டம் ஒரு கேடா? நான் கேட்குறேன். நான் சொல்கிறதெல்லாம் உண்மைங்க.
இல்லை, இரு சமூகத்துக்கு இடையே பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு முடிவு எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
இது அபத்தமான அப்ப நீ ராஜினாமா பண்ணிட்டு அப்போ நீங்கள் வந்து ஆட்சியில் இருக்க வேணாம். அதே தான் கதிர் சொல்கிறாரு. இந்த அரசாங்கத்துக்காக அவங்க எல்லாம் பிரச்சாரம் பண்ணல, பொதுமக்களுக்கு நம்ம எவ்வளோ பேசியிருக்காரு அவர்.
நம்மளே பார்த்துருக்கோம், நிறைய கூட்டங்களை பேசியிருக்கோம்.
இப்போ என்ன மாதிரி இருக்கவங்க பேசலை. ஜெயலலிதாவோட ஆட்சியில் நடந்த கொடுமைகள், எடப்பாடி ஆட்சியில் நடந்த கொடுமைகளை எதிர்த்து எவ்வளோ தூரம் வந்து ஆட்சி மாற்றம் வேணும்னு பேசணும். ஆட்சி மாற்றம் வேணும்னா யாருக்கு லாபம்? அது திமுக தானே லாபம். இன்றைக்கி நடக்கிற கொடுமைக்கு யார் பொறுப்பு? யார் பதில் சொல்கிறது? ஆட்சியாளர்களுக்கு ஏதாவது இதை பற்றின ஒரு விழிப்புணர்ச்சி இருக்கா? பல்லாவரம் எம்எல்ஏ இன்சிடென்ட்லாம் வந்து ஐசோலேட்டடாக பார்க்காதீங்க. நான் இதுக்கு திமுக காரணம்னு நான் சொல்லலை, கண்டிப்பாக சத்தியமாக சொல்லலை. இந்த மாதிரியான கேடுகட்ட காரியத்தை பண்ணுறவன் எல்லா கட்சியிலும் இருப்பான். அந்த கட்சிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை. பெரியார், திராவிட மண், சமூக நீதி, திராவிடியன் ஸ்டாக்கு, திராவிட மாடல் இதெல்லாம் பேசுறது ஊரை ஏமாத்துறதுக்கு தான். தனிப்பட்ட முறையில் திமுகவில் இருக்க யார் மேலேயும் எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. அவங்க ஆட்சிக்கு வரணும்னு 10 வருஷம் பேசினவங்கள நானும் ஒருத்தன். ஆனால் இன்றைக்கி ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது, வேதனை தான் மிஞ்சுகிறது.
Cube tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது நையப்படை நிகழ்ச்சி. நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர் திரு mani அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு சார்.
பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் karunanidhi அவருடைய மகன் மற்றும் மருமகள் வந்து அவங்க வீட்டில் பணிப்பெண்ணாக வேலை செய்த ஒரு இளம் பெண்ணை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொடும் சித்திரவதைக்கு வந்து உள்ளாயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் மீது எஃப்ஐஆர்லாம் வந்து பதியப்பட்டிருக்கு. சமூக நீதி பேசக்கூடிய ஒரு கட்சி திமுக, இது எல்லோருக்குமே அறிந்த ஒரு விஷயம். ஸோ அப்படி இருக்கிறவங்க ஒரு வீட்டில் இது மாதிரியான ஒரு சம்பவம் நடந்தது, யாரும் எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக எழுதிட்டு வராங்க நேற்றுலேருந்து சமூக ஆர்வலர் எல்லோருமே. இந்த விஷயத்தை ஒரு மூத்த பத்திரிகையாளர் எப்படி பார்க்குறீங்க சார்?
சரி, கட்சிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இருக்குன்னு நம்ம சொன்னோன்னா அது தவறு. இந்த மாதிரியான காரியங்களை ஈடுபடுறவங்க எந்த கட்சியில் வேணால் இருப்பாங்க. அதிமுகவில் இருப்பான், பிஜேபியில் இருப்பான், காங்கிரஸில் இருப்பான், அதெல்லாம் அளவுகோல். ஆனால் இந்த புகார் வந்த பிறகு அவங்க மேலே நடவடிக்கை எடுக்காமல் இன்னமும் அவங்கள கைது செய்யாமல் இருக்கிறதும், இது குறித்து வந்து அரசு தரப்புலேருந்து வந்து கட்சி வந்து எந்த விதமான கருத்தையும் சொல்லாமல் இருக்கிறதும், அரசு வந்து காவல்துறை வந்து அவங்கள கைது பண்ணாமல் இருக்கிறதும் தான் நாம் பேச வேண்டிய விஷயம். அதை விட முக்கியமானது, கடந்த 7-8 ஆண்டுகளாக எடப்பாடி பீரியடில் ஆரம்பித்தது இந்த கவர்மெண்ட்டில் தொடருது. தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள் நாளும் பொழுதும் தமிழ்நாட்டில் வளர்ந்தோங்கி வந்து கொண்டிருக்கிறது. NCRB records படி பார்த்திங்கன்னா வந்து நாளும் பொழுதும் தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகரித்து கொண்டிருக்கக்கூடிய முன்னணி மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு விளங்கி கொண்டிருக்கிறது. இது வந்து ரொம்பவும் ஆபத்தான ஒரு விஷயம். இதுதான் நம்ம இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாக இருக்கிறது.
இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணுறப்ப தமிழ்நாடு வந்து ஒரு பகுத்தறிவு பேசக்கூடிய மாநிலமாக, ஒரு முற்போக்கு சிந்தனை கொண்ட ஒரு மாநிலமாக, சமூக நீதி பேசக்கூடிய ஒரு மாநிலமாக, பெண்ணியம் நிறைய விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ஒரு ஃபார்வர்ட் திங்கிங்காக வந்து இருக்கும். ஸோ இது போன்ற ஒரு சாதிய குடிமைகள், ஒரு ஆதிக்க மனப்பான்மை கொண்ட ஒரு எண்ணம் கொண்டவர்களும் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க அப்படிங்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது? ஸோ இந்த எண்ணங்கள்லாம் எங்கேருந்து வருது? ஒரு அதிகார தோரணையில் வருது?
இதுதான் சிக்கலே. இப்போ இது வந்து மற்ற மாநிலங்களில் நடக்குதுன்னா ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. சமூக நீதி பேசுகிற மாநிலத்தில் எப்படி நடக்குது? பெரியார் மண்ணுன்னு பீத்திக்கிறீங்கல்ல, எப்படி நடக்குது இது? இது திராவிட மண், திராவிட மாடல் அரசுன்றீங்கல்ல, திராவிட மாடல் அரசில் இது எப்படி நடக்கும்? அதான் சிக்கல். மற்ற மாநிலங்கள் நடந்ததுன்னா மன்னிச்சிடலாம், தமிழ்நாட்டில் நடந்ததுன்னா மன்னிக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ பேச்சு பேசுனீங்கல்ல, சமூக நீதி, திராவிட மாடல், திராவிடியன் ஸ்டாக், பெரியார் மண், இது திராவிட மண், பெரியார் அண்ணா கலைஞர் பிறந்த மண், இங்கே மதவெறி கால் பதிக்க முடியாது, எந்த கொம்பனாலும் இங்கே மதவெறியை உருவாக்க முடியாது பேசுனீங்கல்ல, வெக்கமா இல்லை? இப்போ தலித் இன்டலெக்சுவல்ஸ் இனிஷியேட்டிவ்னு தலித் அறிவுஜீவிகளோட ஒரு கூட்டமைப்பு 10 நாளைக்கு முன்னால் சென்னையில் நடத்திய ஒரு நாள் கருத்தரங்கில் தமிழ்நாட்டில் தலித் மக்களுக்கு எதிராக கடந்த 6-7 ஆண்டுகளாக நடக்கக்கூடிய கொடுமைகளை பெரும் பட்டியலாக போட்டிருக்கிறார்கள். திமுக கவர்மெண்ட் வந்த பிறகு அதில் எந்த மாற்றமும் இல்லை, நாளும் பொழுதும் அது வளர்ந்து கொண்டிருக்கிறது. அப்புறம் என்ன திராவிட மண்? யூபியில் நடக்குது, கர்நாடகாவில் நடக்குது, மத்திய பிரதேசில் நடக்குது, பாம்பேயில் நடக்குது, அங்கே நடக்குது, இங்கே நடக்குது, மன்னிச்சிடலாம். அவன்லாம் யாரும் இப்படி பெருமை பீத்திக்கல. நாங்கள் திராவிட மண், சமூக நீதி, இதுதான் சமூக நீதியா? டேட்டா சொல்லுதுங்க, அதிகரிச்சுக்கிட்டே போகுது. அரசாங்கத்தில் தலித் மக்களுக்கு எதிரான கொடுமை கட்டமைப்பு ரீதியாக அதிகரித்து கொண்டிருக்கிறது. ஆகவே நம்ம ஏன் இதை பற்றி அதிகமாக கவலைப்படுறோம்னா, நீங்கள் அந்த அளவுக்கு பேசுனீங்க. இன்னொன்று, இது வந்து உண்மையிலே ஒரு மதச்சார்பற்ற மண் தான், மாற்று கருத்து இல்லை. அப்போ எங்கே இது வருது? ஆட்சியாளர்கள் ஆளும் கட்சியின் மறைமுக ஆதரவு இல்லாமல் இது நடக்க முடியாது. எத்தனை இன்சிடென்ட்ஸ் நடந்தது? வேங்கைவயல் இன்சிடென்ட் எவ்வளோ கேவலமான இன்சிடென்ட்.
முதல்வர் போகலன்னு இன்னும் அந்த ஒரு பிரச்சனை இருக்குது.
குற்றவாளி என்ன வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அவ்வளோ பெரிய ஆளாக அவன் அந்த காரியத்தை பண்ணவன் கண்டுபிடிக்க முடியாது உங்களால்? யாரோ சிறுவர்கள் செஞ்சாங்கன்னு தகவல் வருது. உண்மைன்னா அதையும் வெளிப்படுத்துங்க. அவங்கள தூக்கில் போடுன்னு யாரும் சொல்லலை. சட்டத்தின் முன் நிறுத்துங்க. சிறுவர்களாக இருந்தால் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்புங்க, கூர்நோக்கு இல்லங்களுக்கு அனுப்புங்க.
இதே எடப்பாடி பீரியடில் நடந்திருந்தால் என்ன குதி குதிச்சிருக்கும் திமுக. அப்புறம் ஒரு திமுக சேர்மன் வந்து வெளிப்படையாக சாதியை சொல்லி திட்டுறாரு, ஒன்றிய செயலாளர் நீக்கிட்டு கொஞ்ச நாளில் சேர்த்துக்கிறீங்க.
ஒன்றிய செயலாளர்,
எப்படி இதெல்லாம் அனுமதிக்கிறீங்க? எப்படி சாத்தியப்படுது? அப்போ பெரியார் அப்படின்னு பேசி, பெரியார் கொள்கைகள்னு பேசி நடைமுறையில் வரும்போது பார்ப்பன எதிர்ப்பை தவிர மற்றது எதுவும் உங்களுக்கு கண்ணில் படலை. மற்ற ஆதிக்க சாதிகளோட அட்டூழியங்கள் உங்களுக்கு கவலையே இல்லை. ஒரு வித்தியாசம் இருக்குது. அதாவது வந்து இன்றைக்கு தலித் மக்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அட்டூழியங்களுக்கு அரச எந்திரத்தின் மறைமுக ஆதரவு இருக்கிறது. அதனால தான் சொன்னேன், கட்டமைப்பு ரீதியாக தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் இங்கே அரங்கேறுகின்றன. இதுதான் ஆபத்தானது. அரசாங்கம் வந்து நல்ல அரசாங்கமாக இருக்குது, தன்னால் முடிஞ்ச வரைக்கும் போராடுது. ஆனால் மக்கள் மத்தியில் அந்த வெறி அதிகமாக இருக்குன்னா நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ஓகே
இங்கே கவர்மெண்ட்டுக்குள்ளேயே அந்த சாதி வெறி ஊடுருவி நிற்கிது. ஆதிக்க சாதி மனப்பான்மை கொண்ட தலித் விரோத எண்ணம் கொண்டவர்கள் வந்து உயர் பதவிகளில் உட்காந்துருக்காங்க. ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் ஆதிக்க சாதி வெறியர்களாக இருக்கிறாங்க. அதனால தான் இந்த கொடுமைகள் அதிகமாக நடக்குது. அதனால தான் நம்ம கேட்குறோம், இது பெரியார் மண்ணுன்னு சொல்லாத, சொல்கிறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது. டேட்டா பேசுது, என்சிஆர்பி ரெக்கார்ட் டேட்டா பேசுது. Dalit initiative, Dalit intellectuals initiative 10 நாளைக்கு முன்னால் நடத்தின ஒரு கூட்டம். முக்கியமான தலித் எழுத்தாளர்கள், ஐஏஎஸ் அதிகாரிகள், சிவகாமி ஐஏஎஸ், அப்புறம் ராஜசேகர் அட்வொகேட்டு, அப்புறம் பாம்பே ஹைகோர்ட்டோட ரிட்டையர்டு ஜட்ஜு சுரேஷ், இவங்கெல்லாம் கலந்து கொண்ட கூட்டத்தில் ஒரு நாள் பூரா நடந்த கூட்டத்தில் விலாவாரியாக எடுத்து போட்டிருக்காங்க. எவ்வளோ கொடுமைகள் நடக்குது பட்டியலிட்டு இருக்காங்க. டேட்டா, என்சிஆர்பி டேட்டா சொல்லுது, தமிழ்நாடு வந்து முன்னணி மாநிலமாக இருக்குது. தலித் மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகள், கொடுமைகள், சொல்லனா கொடுமைகள், விதவிதமான கொடுமைகள் அரங்கேறக்கூடிய முன்னணி மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு இருக்கிறது. நம்பர் 1 ஸ்டேட்டுன்னு சொல்லலை, முன்னணி மாநிலங்களில் ஒன்றாக இருக்கிறது.
ஓகே.
இது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதது. ஏன்னா இவ்வளவு தூரம் கல்வி வளர்ச்சி, ஒரு பக்கம் நித்தி ஆயோகோட குறியீட்டில் வளர்ச்சியடைந்த மாநிலங்களில் முதல் 3ல் தமிழ்நாடு இருக்குது. தமிழ்நாடு, கேரளா, மகாராஷ்டிரா. நித்தி ஆயோக் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படியே டெவலப்டு ஸ்டேட்ஸில் social index, social development index, சமூக வளர்ச்சி குறியீட்டில் ப்ளஸ் அதர் டெவலப்மெண்ட்ஸில் முதல் வளர்ந்த மாநிலங்களில் 3ல் டாப் 3ல் தமிழ்நாடு இருக்குது. பாட்டம் 3ல் தான் யூபிலாம் இருக்குது. இந்த டாப் 3ல் இருக்க மாநிலத்தில் தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் வந்து அதிகம் நடக்குது.
தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகம் நடக்கக்கூடிய முன்னணி மாநிலங்களில் முதல் 4-5 மாநிலங்களில் ஒன்றா தமிழ்நாடு இருக்குன்னு NCRB data சொல்லுதில்ல. அப்போ இது என்ன முரண்பாடு? ஹரியானாவில் நடக்குது, பீகாரில் நடக்குதுன்னா புரிஞ்சுக்கலாம். அதெல்லாம் பாட்டமில் கீழே இருக்குது.
பேருக்கு பின்னாடியே சாதியை போட்டு வந்துடுறாங்க.
நித்தி ஆயோகோட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி அவன்லாம் கீழேருந்து டாப்பில் இருக்கான். அங்கே கொடுமை நடக்குதுன்னா வேறு, NCRB record படி அங்கே நடக்குதுன்னா வேறு. இங்கே நம்ம டெவலப்மெண்ட்டில் ஃபஸ்ட்டு 3ல் இருந்துக்கிட்டு தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள்லையும் நம்ம டாப் 3ல் இருப்போம்னா அல்லது டாப் 5ல் இருப்போம்னா எவ்வளோ ஆபத்தானது இது, எவ்வளோ ஆபத்தானது. படித்தவன் பாவம் செய்தால் ஐயோ என்று போவான், போவான் போவான், ஐயோ என்று போவான் நான் பாரதி. வளர்ந்த சமூகங்களில் வந்து ஜாதி கொடுமை ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஏன்னா பாவம் பண்ணுறவன் விஷயஞானத்தோடு இருப்பான், அறிவுஜீவியாக இருப்பான், சட்டத்தோட ஓட்ட ஒடுக்கு இடுக்கில் பூந்து வர தெரியும் அவனுக்கு. அப்போ இதுக்கு என்ன காரணம்? யார் காரணம்? மேலப்பாதின்னு ஒரு கோயில்,
மேல் பாதி விழுப்புரம் மாவட்டத்தில்.
மேல்பாதி விழுப்புரம் மாவட்டம், ஆதிக்க சாதியை சேர்ந்தவங்க தலித் மக்களை விடமாட்டேன்றாங்க. கலெக்டரும் எஸ்பியும் போய் பேசுகிறாங்க. தொடர்ந்து ஒரு வாரம் பிரச்சனை ஆகுது. கோயிலை மூடுறாங்க இழுத்து. கலெக்டர் சொல்கிறாரு, எஸ்பி சொல்கிறாரு, ஒரு வெள்ளிக்கிழமை திங்கக்கிழமை அன்றைக்கி நீங்களாக ஒழுங்காக ஒத்துழைச்சி வந்தீங்கன்னா வாங்க, இல்லைனா என் தலைமையில் தலித் மக்களை அரசாங்கமே உள்ள கோயில் நுழைவு போராட்டம் நடத்தும், நாங்களே கோயில் நுழைவு செய்வோம், நான் தலைமையில் எடுத்து போவேன், நானும் என் கலெக்டரும் போவோன்னு எஸ்பி சொல்கிறார். வழக்கமாக அதான் முறை, அப்படி தான் பண்ணியிருக்காங்க.
ஓகே, அதான் ஒரு நியாயத்தின் பக்கம் நிற்கிறது.
நியாயத்தின் பக்கம் அப்படி தான் பல மாவட்டங்களில் நடந்திருக்கு தமிழ்நாட்டில்.
ஓகே,
திங்கக்கிழமை வருது, எல்லாரும் எஸ்பி தலைமையில் கோயிலுக்கு போவாங்கன்னு பார்த்தா கோயிலை இழுத்து சீலை வச்சுட்டானுங்க. யாருக்கும் இல்லையா? இது சமூக நீதினு திமுக செய்தி தொடர்பாளர்கள் வெக்கங்கட்டு டிவி ஸ்டூடியோவில் உட்காந்து பேசுகிறாங்க. இதுதான் சமூக நீதினு பேசுகிறாங்க திமுக செய்தி தொடர்பாளர்கள். இந்த கேவலத்தை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
அழைச்சிட்டு போயிருக்கணும்.
பின்ன என்னங்க, எதுங்க சமூக நீதி?
எல்லா மக்களையும் வரவழைத்து அழைச்சிட்டு போகிறது சமூக நீதி.
தலித் மக்களை கோயில்களுக்குள் அழைத்து போவதுதான் சமூக நீதி. ஆதிக்க சாதிகள் அப்ஜெக்ட் பண்ணுறாங்கன்ட்டு கோயிலை இழுத்து மூடி யாருக்கும் கோயில் இல்லை என்று விட்டால் இதுதான் சமூக நீதினு பேசுகிற வெக்கமே கூச்சமே இல்லாமல் டிவி ஸ்டூடியோவில் உட்காந்து பேசுகிறாங்க திமுக செய்தி தொடர்பாளர்கள். இந்த கேவலத்தை எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? சத்தம் போட்டு பேசுறது, மற்றவனை பேச விடாமல். இந்த அசிங்கம் எங்கேயாவது நடக்குமா? ஏண்டா அப்படின்னா வந்து ஆலய நுழைவு போராட்டம், வைக்கம் போராட்டம், நூறாண்டு விழாவை கொண்டாடுறீங்களே, ஏன்டா கொண்டாடுறீங்க?
ஆமாம்
அந்த கோயிலை வந்து திறந்ததால தானே அதை கொண்டாடுறீங்க.
ஆமாம்,
அன்றைக்கி அதை மூடி யாருக்கும் இல்லை, ஒன்லி பார்ப்பனர்கள் தான் போக முடியும், மற்றவங்க தலித் மக்கள் போக முடியாதுன்னா அதை மூடி நாங்கள் பார்ப்பனர்களுக்கும் கோயிலை சாத்தி விட்டோம் அப்படின்னு சொன்னால் அது சமூக நீதியா? இல்லை இல்லை, குறைஞ்சபட்ச அறிவு இல்லை இது. ஆதிக்க சாதிகள் ஒரு கோயிலுக்குள்ளே போகிறத அப்ஜெக்ட் பண்ணுறாங்கன்னா ஆதிக்க சாதிகளை ஒடுக்கி ஓரங்கட்டி சட்டத்தின் பார்வையில் அவர்களை வைத்துவிட்டு கோயிலை திறந்துட்டு உள்ளே போகிறது அதுதான் சமூக நீதி. அப்படி தான் நம்ம வைக்கம் போராட்டத்தை நடத்தணும். அதனால தான் இன்றைக்கி 100 ஆண்டு பொறுத்து கொண்டாடுறோம். இப்போ 20 நாளைக்கு முன்னால் கேரள முதலமைச்சரை அழைச்சி இப்போ பெரிய விழா எடுத்து தமிழ்நாடு அரசு கொண்டாடிச்சுல்ல, நல்லது, நம்ம பாராட்டுறோம், பெருமைப்படுறோம்.
ஆமாம், பெரிய விழா எடுத்தாங்க. ஆமாம்,
மேலே பதில கோயிலில் மூடினது சமூக நீதினு பேசுகிறானுங்க. இந்த கூத்து எங்கேயா நடக்குமா? மெயின் ஸ்ட்ரீம் மீடியா கையது கொண்டு மெய்யது பொத்தி நம்ம துவாரத்தையும் மூடிக்கிட்டு இந்த அட்டுழியத்தை பார்க்குது. புரியுது இல்லையா நான் சொல்கிறது? சமூக நீதின்றது ஆதிக்க சாதிகளை சட்டத்தின் பார்வையில் வைத்து அடக்கிவிட்டு கோயிலை திறந்து கலெக்டரும் எஸ்பியும் கூப்பிட்டு போவாங்க. தலித் மக்களுக்கு ஆலய நுழைவு அனுமதி கொடுக்கப்படும். அதை நான் செய்கிறேன்னு கலெக்டரும் எஸ்பி சொல்கிறாரு. வெள்ளிக்கிழமை 2 நாள் டைம் தரேன், நீங்களாக மனம் மாறி வந்தீங்கன்னா வாங்க, இல்லை நாங்கள் என் தலைமையில் உள்ளே போவோன்றார். எல்லாரும் குவிகிறாங்க அங்கே, மீடியாலாம் குவியுது, போலீஸ் படம் வருது.
புதுக்கோட்டையில் கவிதாராம கூட அழைச்சிட்டு போனாங்க.
கோயிலை மூட்டு போட்டான். மூட்டு யாருக்கும் 2 பேருக்கும் இல்லைன்னு சீலை வச்சுட்டு போட்டான். இதுவாடா சமூக நீதி? அப்போ எந்த அளவுக்கு தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகளுக்கு தமிழ்நாட்டில் உள்ள அரசு எந்திரம் கட்டமைப்பு ரீதியாக உதவி கொண்டிருக்கிறது. இந்த வெக்க கேடை எங்கே போய் சொல்லுவீங்க? இதில் சமூக நீதின்ற பட்டம் ஒரு கேடா? நான் கேட்குறேன். நான் சொல்கிறதெல்லாம் உண்மைங்க.
இல்லை, இரு சமூகத்துக்கு இடையே பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த ஒரு முடிவு எடுக்க வேண்டியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
இது அபத்தமான. அப்ப நீ ராஜினாமா பண்ணிட்டு அப்போ நீங்கள் வந்து ஆட்சியில் இருக்க வேணாம். அப்போ நீங்கள் எதற்காக ஆட்சியில் இருக்கிறீர்கள்? இந்த லாஜிக்கை எங்கேயுமே வைக்க முடியாது சார். இரு தரப்பினருக்கிடையே மோதல் வரக்கூடாதுன்றதுக்காக தீண்டாமை அனுமதிக்க முடியாது. நல்லா கவனிங்க.
கண்டிப்பாக
கான்ஸ்டியூஷனலில் தீண்டாமை என்பது இந்திய அரசியலமைப்பு சாசனத்தால் தடை செய்யப்பட்டது தீண்டாமை.
டிஸ்கிரிமினேஷன் is very dangerous.
நம்ம புத்தகத்தில், பாட புத்தகத்தில் என்ன போட்டிருக்கோம்? தீண்டாமை என்பது ஒரு சமூக கொடுமை இல்லையா?
ஒரு பாவச் செயல், ஒரு பெருங்குற்றம்.
பாவச்செயல் நம்ம போட்டிருக்கோம், ஒரு பெருங்குற்றம் நம்ம போட்டிருக்கோம். கவர்மெண்ட்டே செய்யுது. இதுக்கு முன்னால் பல கோவில்கள் இந்த பிரச்சனை வரும்போது எஸ்பியும் கலெக்டரும் முன்னின்று வழிநடத்தி செல்வார்கள்.
டிஸ்ட்ரிக்ட் பிரச்சனையை அவங்களே சால்வ் பண்ணிடுவாங்க.
அவங்களே சால்வ் பண்ணுவாங்க. எஸ்பிஸ்க்கும் கலெக்டருக்கும் இராணுவத்தை கூட அவங்க வரவழைக்கலாம். எவனாவது தடை பண்ணானா, எவனாவது அதை தடுத்தானா, சமூக நல்லிணக்கம் இரு தரப்பினர்களையும் மோதலை தடுக்கிறதுக்கு நீ கோயிலை பூட்ட முடியாது.
மிகப்பெரிய பவர்
அது தீண்டாமைக்கு உதவுது, கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானது. அரசியலமைப்பு சாசனத்தை காப்பாற்றுவேன்னு சொல்லி தான் நீ கலெக்டராகவும் எஸ்பியாகவும் வந்திருக்க, கோயிலை இழுத்து மூடுற. அப்போ இதுதான் சமூக நீதியா? உங்களால் இந்த ஆதிக்க சாதிகளை கண்ட்ரோல் பண்ண முடியல, சட்டம் ஒழுங்கு வராமல் தலித் மக்களுக்கான கோயில் நுழைவை என்ஷூர் பண்ண முடியலன்னா நீங்கள் ராஜினாமா பண்ணிட்டு போங்க. இது நியாயம் இல்லையா? நான் இது நியாயமான கோரிக்கையா இல்லை தவறான கோரிக்கையா சொல்லுங்கள். எப்போ நான் சொல்கிறது வந்து அரசியல் ரீதியாக மட்டும் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
அரசியலமைப்பு சாசனத்தின் படி தலித்துகளுக்கான கோயில் நுழைவை ஒரு அரசாங்கத்தால் உறுதிப்படுத்த முடியாவிட்டால் அந்த அரசு ராஜினாமா செய்துவிட்டு போதுமேல். கான்ஸ்டியூஷனல் மேண்டேட்டுங்க அது. கான்ஸ்டியூஷன் படி தான் வாழ முடியும், கான்ஸ்டியூஷன் படி தான் ஆள முடியும். கான்ஸ்டியூஷன் சொன்னதை என்னால் நிறைவேற்ற முடியலன்னு ஒரு எஸ்பியோ கலெக்டரோ ஒரு அமைச்சரோ முதலமைச்சரோ ஆட்சியாளர்களோ சொல்வார்கள் என்றால், ஐயா நீங்கள் போயிட்டு வாங்க, அடுத்த ஆட்சி வந்து பார்க்கட்டும், இதனால் அதிமுக வரட்டும் பிஜேபி அப்படி சொல்லலை. உங்களால் முடியலன்னா தயவுசெய்து ராஜினாமா பண்ணிட்டு போங்க. இது சமூக நீதினு பேசுகிறாங்கங்க அவங்க செய்தி தொடர்பாளர்கள். இந்த வெக்கக்கேடை எங்கேயாவது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? மேலே பார்த்த இன்சிடென்ட்லாம் எவ்வளோ வெக்கக்கேடுங்க. அப்படி ஒன்றும் ரத்தாறுலாம் ஓடாது. அவங்கள எப்படி நடத்தணும்னு போலீஸுக்கு தெரியும். அதில் ட்ரபிள் மேக்கர் இருப்பான் அந்த ஆதிக்க சாதியில். அந்த 5 பேர் 10 பேர் கொத்தா தூக்குனானா அடக்கிடும். ஒரு குறியீட்டு அளவுலையாவது கோயிலை திறந்து ஆஸ் அ டோக்கனிசம் உள்ள அன்றைக்கி போய் வழிபாடு பண்ணியிருக்கணுமா வேணாமா? கோட்டை விட்டு கோயிலை இழுத்து முட்டு சமூக நீதினு பேசுகிறானுங்க. உருப்படுமாங்க இந்த நாடு, இந்த மாநிலம்? தலித்து மக்களுக்கு எதிரான கொடுமைகள் ரொம்ப அதிகமாக தமிழ்நாட்டில் நடக்குதுங்க. எவிடன்ஸ் கதிரை கேளுங்க, கதை கதையாக சொல்லுவார். தலித் இன்டலெக்சுவல்ஸ் இனிஷியேட்டிவ் அவர் தான் சொல்கிறாரு, டேட்டா பேசுதுங்க.
அவர் தான் ப்ரெஸ் மீட்டில் அந்த
இத்தனைக்கும் அவங்கெல்லாம் திமுக கவர்மெண்ட் வேணும்னு தொண்டை கழிய கத்துனவங்க, என்ன மாதிரி கத்துனவங்க, 10 வருஷம் திமுக வரணும்னு என்ன மாதிரி கத்துனவங்க என்று ஏமாற்றம் அடைந்து நிற்கிறோம். பெருத்த ஏமாற்றத்திற்கு ஆளாகி இருக்கிறோம், வேதனைப்படுகிறோம். அதே தான் கதிர் சொல்கிறாரு. இந்த அரசாங்கத்துக்காக அவங்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணல, பொதுமக்களுக்கு நம்ம எவ்வளோ பேசியிருக்காரு அவர்.
நம்மளே பார்த்துருக்கோம், நிறைய கூட்டங்களை பேசியிருக்கோம்.
இப்போ என்ன மாதிரி இருக்கவங்க பேசலை. ஜெயலலிதாவோட ஆட்சியில் நடந்த கொடுமைகள், எடப்பாடி ஆட்சியில் நடந்த கொடுமைகளை எதிர்த்து எவ்வளோ தூரம் வந்து ஆட்சி மாற்றம் வேணும்னு பேசணும். ஆட்சி மாற்றம் வேணும்னா யாருக்கு லாபம்? அது திமுக தானே லாபம். இன்றைக்கி நடக்கிற கொடுமைக்கு யார் பொறுப்பு? யார் பதில் சொல்கிறது? ஆட்சியாளர்களுக்கு ஏதாவது இதை பற்றின ஒரு விழிப்புணர்ச்சி இருக்கா? மேலே பாதி இன்ன வரைக்கும் ஏன் உதயநிதி ஸ்டாலினோ போகல? துணை முதலமைச்சர் இல்லை அவர் அன்ஃபார்ச்சுனேட்லி. பட் அவர் தான் இன் ப்ராக்டிஸ், அவர் தான் அடுத்த முதலமைச்சர், துணை முதலமைச்சர், முதலமைச்சர். பட்டாபிஷேகம் எப்போன்றதான் கேள்வி. பிரின்ஸ் இன் வெயிட்டிங், பட்டத்து இளவரசர் இருந்துட்டு போட்டோம். நான் ஒன்றும் கேட்கல. அவங்க கட்சி ஏற்றுக்குது, தாராளமாக நீங்கள் வந்துட்டு போங்க. அதிலலாம் எனக்கு எந்த அதை பற்றிலாம் நான் பெருசாக எதுவும் பேச விரும்பலை. அது அவங்க கட்சி, அவங்க யாரை வேணால் ஆக்கிக்கிட்டோம், எல்லோரும் ஏற்றுக்கிட்ட விஷயம் அது. அவர் தான் வரப்போகிறாரு. வேறு யார் வரப்போகிறா? தங்கம் தென்னரசு வரப்போகிறாரா? டிஆர்பி ராஜா வரப்போகிறாரா? அன்பில் மகேஷ் வரப்போகிறாரா? கிடையாது. பட்டத்து இளவரசர் தான் வரப்போகிறார். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். வந்துட்டு போங்க, மறுக்கலை. வேங்கைவயல் மாதிரி இன்சிடெண்ட்டுக்கு என்ன பதில் சொல்ல போகிறீங்க? இன்ன வரைக்கும் குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல. இந்த பல்லாவரம் எம்எல்ஏ இன்சிடெண்ட்லாம் வந்து ஐசோலேட்டடாக பார்க்காதீங்க. நான் இதுக்கு திமுக காரணம்னு நான் சொல்லலை, கண்டிப்பாக சத்தியமாக சொல்லலை. இந்த மாதிரியான கேடுகட்ட காரியத்தை பண்ணுறவன் எல்லா கட்சியிலும் இருப்பான். அந்த கட்சிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
இல்லை, அவரும் அதான் சொல்கிறாரு, எனக்கும் என் பையனுக்கும் எந்த தொடர்பும் இல்லை, அவங்க கல்யாணம் 7 வருஷமாக அவங்க திருவான்மியூரில் இருக்காங்க, நாங்கள் இருக்கேன் அப்படின்னு.
அது எந்த அளவு உண்மையோ பொய்யோ அது நமக்கு தெரியாது. நான் அவரே பண்ணியிருந்தாலும் அவர் கட்சிக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன்.
ஓகே.
ஒரு எம்எல்ஏ பண்ணுற இந்த காரியத்துக்கும் ஒரு எம்எல்ஏ வீட்டில் இருக்கவங்க அவர் புள்ள பண்ணுற காரியத்துக்கும் அந்த எம்எல்ஏக்கும் சம்மந்தம் இல்லைன்றது உண்மைன்னா கட்சிக்கும் அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லைன்றது அதை விட பெரிய உண்மை. நான் சொல்கிறது அந்த எம்எல்ஏவே பண்ணியிருந்தா கூட கட்சி பொறுப்பாக முடியாது. இங்கே எம்எல்ஏ பண்ணல, ஒரு புள்ள பண்ணியிருக்காரு. அது சட்டம் தான் கடமையை செய்யட்டும் இந்த கேஸில்.
ஆனால் இந்த
ஓவராலாக தலித் மக்களுக்கு எதிராக இழைக்கப்படக்கூடிய கொடுமைகள் திமுக அரசாங்கத்தில் நாளும் பொழுதும் அதிகரித்து கொண்டிருக்கிறது. பெரியார், திராவிட மண், சமூக நீதி, திராவிடியன் ஸ்டாக்கு, திராவிட மாடல் இதெல்லாம் பேசுறது ஊரை ஏமாத்துறதுக்கு தான். உங்களால் தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகளை களைய முடியவில்லை, தடுத்து நிறுத்த முடியவில்லை என்றால் நீங்கள் ராஜினாமா செய்து விட்டு போங்கள்.
இல்லை, இதுக்குன்னு எஸ்சி எஸ்டி வெல்ஃபேர் மினிஸ்டர் வந்து கயல்விழி செல்வராஜ் இருக்காங்க. ஸோ அவங்களுடைய கவனத்துக்கு போகுதா? அவங்க வந்து முதல்வரிடம் வந்து இந்த விஷயங்களை கொண்டு சேர்க்குறாங்களா?
ஏங்க அவங்களுக்கு என்னங்க யதார்த்தமாக இப்போ அவங்களுக்கு என்னங்க அதிகாரம் இருக்குது? அவங்க 33, 34 கடைசியாக இருப்பாங்க.
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க
அப்படி ஒரு அமைச்சர் இருக்கான்றதே பல பேருக்கு தெரியாது. திமுகவிலேயே பல பேருக்கு தெரியாது, பொதுமக்களில் பல பேருக்கு தெரியாது, மீடியா பர்சன்ஸில் பாதி பேருக்கு தெரியாது.
சார்? இது ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட்டாக ஒவ்வொரு மாவட்டத்தில் இயங்குதே சார்.
அது ஒரு சடங்காக வச்சுருக்காங்க.
இல்லை, மாவட்ட கலெக்டர் அலுவலகங்களே நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம் சார்.
எல்லாம் இருக்குது. ஏன் இந்த கொடுமை நடக்குது?
அந்த டிபார்ட்மெண்ட்னால கேட்க முடியலையா?
இதே வேங்கை வயல் எடப்பாடி பீரியட் நடந்திருந்தா திமுக என்னெல்லாம் பண்ணியிருக்கணும். உங்கள் கற்பனை குதிரையை தட்டி விடுங்க. நான் பேசுகிறது எல்லாம் பொது வெளியில் இருக்க விஷயம், ஒன்று கூட பொய்யான தகவல், உண்மைக்கு மாறான தகவல் கிடையாது. இதை பேசுகிறதுல எனக்கு எந்த உள்நோக்கமும் இல்லை, இது சத்தியம். நான் உண்மையை பற்றி மட்டும்தான் பேசுகிறேன். தனிப்பட்ட முறையில் திமுகவில் இருக்க யார் மேலேயும் எனக்கு எந்த காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது. அவங்க ஆட்சிக்கு வரணும்னு 10 வருஷம் பேசினவங்கள நானும் ஒருத்தன். ஆனால் இன்றைக்கி ஏமாற்றம் தான் மிஞ்சுகிறது, வேதனை தான் மிஞ்சுகிறது. இதற்காகவா இவர்களுக்காக பேசினோம் என்று வேதனைப்படுகிறேன். நடக்கிற கொடுமை, தலித் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகள் சகிக்க முடியாததாக இருக்குது. என்ன பண்ணுது இந்த அரசுன்னு நமக்கு புரியல. இதன் மூலம் இவர்கள் எதை சாதிக்கப் போகிறார்கள், இதன் மூலம் இவர்களுக்கு என்ன நன்மை விளையப் போகிறதுன்னு கேட்டால் எனக்கு புரியவே இல்லை. எனக்கு புரியாத புதிராக இருக்குது. ஜெயலலிதா ஆட்சியில், எடப்பாடி ஆட்சியில் கூட இவ்வளவு கொடுமைகள் தலித் மக்களுக்கு எதிராக நடந்தது இல்லை. இப்போ நடக்குது. புள்ளி விவரமும் அதை தான் சொல்லுது. தலித் மக்களோட நலத்துக்காக பாடுபடக்கூடிய எவிடன்ஸ் கதிர் போன்றவர்களும் அதை தான் சொல்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் எந்த நோக்கமும் இல்லை. அவங்களும் திமுக ஆட்சி வரணும்னு தான் 21ல் என்னை போல் அவர்களும் பேசியவர்கள், எழுதியவர்கள் தான். ஏன் அவங்கெல்லாம் இன்றைக்கி எதிராக திரும்புகிறாங்க? இந்த அரசு யோசிக்க வேண்டாமா? என்ன லாபம்? இப்போ எனக்கு என்ன லாபம் அதை சொல்லுங்களேன்.
வேலிடான பாயிண்ட்.
நான் ஏன் இவங்களுக்கு எதிராக பேசணும்? இத்தனைக்கும் பிஜேபிக்கு எதிராக தமிழ்நாட்டில் திமுக தான் இருக்கணும்னு நினைக்கிறவங்கள நானும் ஒருத்தன் மனப்பூர்வமாக. ஆனால் இந்த மாதிரி கொடுமைகள் அதிகரிக்கும் போது அது எங்கே போய் நிறுத்தும் கடைசியில்?
ஆட்சியாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், யோசிக்க வேண்டும். ஆனால் அந்த கட்டத்தை தாண்டி போயிட்டாங்க அவங்க. அவர்களுடைய நோக்கங்கள், செயல்பாடுகள், எண்ணங்கள், இலக்குகள் எல்லாம் வேறு வேறையாக மாறிப்போச்சு. அதனால் வந்து விமர்சனங்களை வந்து அவங்க வந்து காது கொடுத்து கேட்குறதில்ல. மீறி விமர்சனங்கள் அவர்கள் செவிப்பறையை கிழிக்குமேயானால் விமர்சனம் செய்பவர்களை தனிப்பட்ட முறையில் தாக்குகிறார்கள். அதற்கு எதிராகவே, இதற்காகவே விமர்சிப்பவர்களை வசைபாடுவதற்காக விமர்சிப்பவர்களும் விமர்சனத்துக்கு உட்பட்டவர்கள் தான், நான் மறுக்கலை. நானும் விமர்சனத்துக்கு உட்பட்டவன் தான், விமர்சனத்துக்கு உட்படாதவர்கள் எவருமே கிடையாது. ஆனால் விமர்சனம் செய்பவர்களை இந்த அரசை சொந்த லாபங்களுக்காக அல்லாமல் முழுக்க முழுக்க பொதுநலன் கருதி விமர்சிக்கக்கூடியவர்களை, என்னை போன்றவர்களை வசைபாடுவதற்காகவும் கேவலமாக திட்டுறதுக்கும்னு இணையத்தில் ஒரு கூலிப்படையை வச்சுருக்காங்க. அவன் வேலையை டெய்லி அரசாங்கத்தை அவன் விமர்சிக்கிறானோ அவர்கள் மீது தனிப்பட்ட தாக்குதல், பாடி ஷேமிங், உருவகேலி, இதெல்லாம் செய்கிறது தான் அவங்க வேலையை. யாராலையும் இவங்களை காப்பாற்ற முடியாது இந்த கவர்மெண்ட்டை, ஞாபகம் வச்சுக்கோங்க. இடிப்பாறை இல்லை ஏமராமணன், கெடுப்பார் இல்லானும் கெடும்.
இப்போ 2026 ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி சந்திக்க போகுது திமுக.
26ல் கண்டிப்பாக சந்திப்பாங்க. 24ல் தப்பிச்சிருவாங்க. மக்களவைத் தேர்தலில் மோடி கவர்மெண்ட்டுக்கு எதிராக இருக்கிறதுனால தப்பிச்சிருவாங்க. இப்போ எல்லா சீட்டும் 40 சீட்டு கூட ஜெயிப்பாங்க, வாய்ப்பு இருக்குது. 26ல் வேறு கதை தான். ஒரு இஷ்யூவில் இந்த கவர்மெண்ட்டை வந்து என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, மன்னிக்கவும் முடியவில்லை. தலித் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய நாளும் பொழுதும் அரங்கேறி கொண்டிருக்கக்கூடிய கொடுமைகள். அவன் சொல்கிறாங்க, தலித் மக்களோட பிரதிநிதிகள் சொல்கிறாங்க, தலித் இன்டலெக்சுவல்ஸ் கலெக்டிவ்னு அவன் சொல்கிறான். பக்கம் பக்கமாக ஆதாரத்தை காட்டுறான். NCRB records சொல்லுது. அதில் பல பேர் திமுகவோட கடந்த காலங்களில் இருந்தவங்க. இதெல்லாம் இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து உரைக்காதா, குத்தாதா, உங்கள் செவிப்பறையை கிழிக்காதா, உங்களுக்கு ஞானோதயத்தை, உங்களுக்கு வந்து ஞானத்தை கொடுக்காதா, நம்ம தப்பு பண்ணுறோன்னு தோணாதா இந்த கவர்மெண்ட்டுக்கு?
இல்லை, விசிகா தலைவர் திருமாவளவன் அவர்களும் தொடர்ந்து கண்டன அறிக்கையெல்லாம் வெளியிட்டிருக்காரு.
அவர் எவ்வளோ கண்டனம் தெரிவிக்கிறாரு, வேறு வழி இல்லாமல் அவர் அங்ககிட்ட ஒட்டிக்கிட்டு இருக்காரு. இப்போ நேற்று நடந்த இன்சிடெண்ட்டுக்கெல்லாம் திரும்ப வாயை திறக்கல.
இல்லை, பேசியிருக்காரு.
பேசியிருக்காரா? மன்னிக்க
இது மாதிரி மனிதபிமானமற்ற முறையில் செஞ்சிருக்கிறது ரொம்ப கொடுமையானது, உடனடியான நடவடிக்கை தேவைன்னு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரா? திரும்ப சொல்லியிருக்காரா? வரவேற்கிறேன், திருமாவின் கருத்தை நான் வரவேற்கிறேன். ஏன்னா நான் பார்க்கல, அதனால தான் சொன்னேன், மன்னிக்கணும். திருமாவின் கருத்தை நான் வரவேற்கிறேன். ஆனால் திருமா வந்து ஒரு லெவலுக்கு மேலே இந்த கவர்மெண்ட்டை ஃபோர்ஸ் பண்ண முடியல. திருமாலாம் வந்து இருதலைக்கள்ளி எறும்பாக தவிச்சுக்கிட்டு இருக்காருங்க. தலித் மக்களுக்கு எதிராக தமிழ்நாட்டில் நடக்கிற கொடுமைகள் திருமாவுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் வேறு வழி இல்லாமல் பிஜேபி எதிர்ப்பு என்கின்ற அந்த ஒற்றை இலக்கு அவரை திமுக அலையன்ஸில் கட்டுண்டு கிடக்க செய்திருக்கிறது, கட்டுண்டு கிடக்க செய்திருக்கிறது, கட்டுண்டு கிடக்க செய்திருக்கிறது. திருமா நல்ல மனிதர், அவருடைய நோக்கங்களில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. தமிழ்நாட்டில் தலித் மக்களுக்கு எதிராக அரங்கேறி கொண்டிருக்கக்கூடிய கொடுமைகள் குறித்து என்னை விட திருமாவுக்கு நிரம்பவே தெரியும். ஆனால் அவரால் வந்து நம்ம விரும்புகிற அளவுக்கு செயலாற்ற முடியாமல் இருப்பதற்கு காரணம் அவர் சூழ்நிலை கைதியாக இருக்கிறார். இது இப்படியே போச்சுன்னா வந்து திமுகவுக்கு இது நல்லதல்ல, அவ்வளோதான். அந்த ஒற்றை வரி தான் என்னால் முடிக்க முடியும். அவங்க அதிகாரத்துக்கு போன பிறகு வந்து அவங்களுடைய போக்குகள் எல்லாம் மாறி போயிடுச்சு. இப்போ மோடி எதிர்ப்பு என்கின்ற அந்த ஒற்றை இலக்கு தாங்கள் செய்யக்கூடிய எந்த காரியத்தையும், பஞ்சமாக பாதகத்தையும் கூட, லஞ்ச லாவண்யத்தை கூட, குடும்ப அரசியலை கூட நியாயப்படுத்திவிடும் மக்கள் மன்றத்தில் என்று அவர்கள் உறுதியாக நம்புகிறார்கள். அதே மாதிரி தலித் மக்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகளை பற்றி யாரும் பெரிதாக பேச மாட்டாங்க. ஏன்னா மோடி எதிர்ப்பு என்கின்ற அந்த ஒற்றை இலக்கு மற்ற எல்லாரையும் தங்கள் பக்கம் நிரந்தரமாக நிறுத்திவிடும் என்று அவர்கள் அதீதமான நம்பிக்கையில் இருக்கிறார்கள். அது ஓரளவு உண்மையும் கூட. அதனால் அவர்களுடைய வண்டி ஓடுகிறது, அவ்வளோதான்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்துக்களை பெருமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி.